ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராவது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே பதினோராம் பத்தின் முதல் திருமொழி குன்றம் ஒன்று என்று தொடங்கும் முதல் பாசுரத்தில் கொண் முதல் பாசுரத்தை கொண்ட திருமொழி. பொதுவாக முதல் பாசுரத்தின் முதல் வார்த்தைகளை கொண்டே அந்த திருமொழியும் சொல்லப்படுவது வழக்கம். அந்த மாதிரி குன்றம் ஒன்று திருமொழி என்று சொன்னால் இந்த பெரிய திருமொழி பதினோராம் பத்தின் முதல் திருமொழியைத்தான் குறிக்கும். இன்று நாம் இணைந்து அனுபவிக்கப் போகும் பாசுரம் ஐந்தாவது பாசுரம். பரகால நாயகி தான் இப்படி சந்திரனுக்கு கூசி மதிகட்டு கூப்பிட்டு கொண்டிருக்கும் போது கடல் ஒலியை கேட்டாள். கடல் அலையோசை கேட்டது. கடல் ஒலியை கேட்டு கடலும் மதியிழந்து விட்டதோ, நான் தான் மதிகட்டு கத்தி கொண்டிருக்கிறேன், கூப்பிட்டு கொண்டிருக்கிறேன், இந்த சந்திரன் என்னை இந்த பாடுபடுத்துகிறதே என்று, கடலும் அது மாதிரி மதியிழந்து புலம்புகிறதோ என்று இந்த பாடலில் குறிப்பிடுகிறாள் பரகால நாயகி. அதாவது பரகால நாயகி பாவத்தில் இருக்கக்கூடிய திருமங்கையாழ்வார் தன்னை ஒரு நாயகி பாவத்திலே கொண்டு அவர் இந்த பாசுரங்களை பாடுகிறார். கடலும் முழங்கி வருத்துகின்றது, அது அடுத்தது. கடலும் புலம்புகிறது ஒன்று. ரெண்டாவது, அந்த கடலோசை நான் கேட்கும்போது என்னை அது வருத்துகின்றது என்று சொல்லுகிறாள். அங்கு ஓர் ஆளறியாய் அவுணனை பங்கமா இருகூறு செய்தவன். அங்கு ஓர் ஆள் அரியாய் அவுணனை பங்கமா இருகூறு செய்தவன் மங்குல் மாமதி வாங்கவே கொலோ பொங்கு மாகடல் புலம்புகின்றதே. அற்புதமான ஒரு கருத்தமைந்த பாடல். மங்குல் மாமதி வாங்கவே கொலோ பொங்கு மாகடல் புலம்புகின்றதே. அந்த பொங்கு கூடி கடல் இருக்கிறது அல்லவா, கடலை கடலிலிருந்து சந்திரனை பிடுங்கி கொண்டார்கள். அந்த தன்னிடமிருந்த சந்திரனை பிடுங்கி கொண்ட காரணத்தினால் அந்த துயரம் தாரா தாங்காமல் அந்த கடலும் புலம்புகின்றதோ என்று கேள்வி கேட்கிறாள் பரகால நாயகி. மங்குல் என்றால் ஆகாயம் என்று பொருள். மாமதி பெரிய அந்த சந்திரன், மாமதி வாங்கவே பொங்கு மாகடல் புலம்புகின்றதே. அங்கு ஓர் ஆள் அறியாய் அவுணனை பங்கமாயிரு கூறு செய்தவன். பங்கமாக என்றால் இரண்டாக, கூறாக பிழை பிளந்தவன் என்று பொருளாகும்.
அங்கு ஓர் ஆளறியாய் அவுணனை பங்கமா இரு கூறு செய்தவன் மங்குல் மாமதி வாங்கவே கொலோ பொங்குமாகடல் புலம்புகின்றதே என்று பரகால நாயகி தான் இப்படி மதிக்கு கூசி மதிகட்டு கூப்பிட்டு கொண்டிருந்த போது கடல் ஒலித்தலை கேட்டு கடலும் என்னை போல் மதியிழந்து விட்டதோ என்று கூறுவதாக அமைந்த பாடல் என்று பார்த்தோம். இப்பொழுது இந்த பதவுரை, இந்த பாசுரத்திற்கான பதவுரை பார்க்கலாம். அங்கு, அங்கு என்றால் அந்த நேரத்தில், அங்கு எங்கு பிரகலாதன் சூழ் உரைத்தான் அல்லவா, அந்த நேரத்தில் இரணியன் கேட்டான், எங்கு இருக்கிறான் உன் நாராயணன்? எங்கும் இருக்கிறான் என்று சொன்னான் அல்லவா. எங்கும் இருக்கிறான். எங்கு இருக்கிறான்? ஆம், இங்கு இருக்கிறான். எங்கும் இருக்கிறான். இந்த தூணில் இருக்கிறான்? ஆம், தூணில் இருக்கிறான். துரும்பிலும் இருக்கிறான் என்று சொல்ல அந்த சூளுரைத்த அந்த நேரத்தில் ஓர் ஆள் அரியாய் ஒப்பற்ற நரசிம்மமாய் அவதரித்து, ஓர் ஆள் அரியாய் அவதரித்து அவுணனை பங்கமா இருகூறு செய்தவன். இரணியனுடைய பெருமையை குலைத்து பங்கம் செய்து அவனை இரு துண்டமாக கிழித்த, இரு கூறு செய்தவன், கை விரல்களாலே கை நகங்களாலே பிரித்த எம்பெருமான். மங்குல் மாமதி வாங்கவேகொலோ, வானத்தில் உலவும் சந்திரனை கடலை கடந்து கடலிலிருந்து வெளிக்கொணர்ந்தான் என்ற வருத்தத்தினாலோ பொங்குமாகடல் புலம்புகின்றதே. இப்பொழுது அலைமோதும் பெருங்கடல் ஒலித்து கொண்டிருக்கிறது, சப்தம் செய்து கொண்டிருக்கிறது என்று கூறுகிறான் கூறுகிறாள் பரகால நாயகி. பிரகலாத ஆழ்வான் எங்குமுளன் கண்ணன் என்று சூளுரைத்த அப்பொழுதே ஒப்பற்ற நரசிங்க மூர்த்தியாக, உடல் மனித உடல், தலை சிங்கத்தலை, நர சிம்ம மூர்த்தியாக அவதரித்து இரணியன் என்னும் அசுரனை மானபங்கமாக்கி இரு துண்டாக இரு துண்டமாக கிழித்த எம்பெருமான் வானத்திலே விளங்குகின்ற சிறந்த சந்திரனை தன்னிடத்திலிருந்து கடலை கடைந்து கடலில் இருந்து கவர்ந்தான் என்ற வருத்தத்தினாலோ அலைமோதும் பெருங்கடலானது புலம்புகின்றது, ஒலிக்கின்றது என்று கேட்கிறாள். அந்த காரணமாக இருக்குமோ என்று பரகால நாயகி சொல்வதாக கேட்பதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். பிரிவாற்றாமை கொண்ட விரகிகளுக்கு, விரகதாபம் உடையவர்களுக்கு கடலோசையும் ஒரு பாதகமாகையாலே, தென்றல் ஒரு துன்பம் கொடுக்கக்கூடிய பாதகம், தென்றல், வாடைக்காற்று, சந்திரன் எல்லாம் பாதகமான பொருள்கள். அதுபோல அந்த கடல் ஓசையும் கூட அந்த பிரிவாற்ற பிரிவாற்றாமையாலே துன்பப்பட்டு கொண்டிருக்கிற அந்த பெண்களுக்கு பாதகம் என்று சொல்கிறாள். இந்த கடல் எதற்காக இப்படி புலம்புகிறது என்று ஆராய்ந்து பார்த்தாள். கடலோசை அவளுக்கு புலம்புவது போல கேட்கிறது. ஓ என்று அது அழுகிறது, அலறுகிறது. ஏன் இப்படி புலம்புகிறது என்று ஆராய்ந்து பார்த்தாள் பரகால நாயகி. எம்பெருமான் இந்த கடலிலே இருந்து மாமதியை வாங்கிவிட்டதனால் இல்லையோ இது இப்படி புலம்புகிறது என்று தன்னில் தான் அனுமானித்து சொல்லிக் கொள்கிறாள். இங்கு மாமதி என்றது சிலேடை, இரண்டு பொருள்பட நின்றது. மாமதி பெரிய சந்திரன், மாமதி நம்முடைய அறிவு பெரிய மதி, நல்ல புத்தி என்று ஒரு பொருள், சந்திரன் என்று மற்றொரு பொருள். நல்ல புத்தி இருந்தால் இப்படி இந்த கடல் புலம்ப மாட்டாது, மதியை இழந்ததனால் அல்லவா இப்படி புலம்புகிறது என்று சமத்காரமாக சொல்லுகிறாள் பரகால நாயகி. மதியை இழந்தது உண்மையோ என்றால், எம்பெருமான் தேவர்களுக்காக இந்த கடலை கடைந்தருளின காலத்திலே தேவர்களுடைய சொத்தெல்லாம் போயிற்று, செல்வமெல்லாம் போயிற்று துர்வாச முனிவருடைய கோபத்தினாலே. அப்பொழுது அந்த அவர்களுக்கு நிம்மதி தருவதற்காக பாற்கடலை கடைந்தான் எம்பெருமான். தேவர்கள் ஒரு பக்கம், அசுரர்கள் ஒரு பக்கம் வைத்து கடைந்து அருளின காலத்திலே என்னெல்லாம் வந்தது? ஐராவத யானை வந்தது, உச்சை சிரவஸ் என்ற குதிரை வந்தது, ஆலகால விஷம் வந்தது, அமுதம் வந்தது, கல்ப விருட்சம் வந்தது, மகாலட்சுமி வந்தாள். அத்துடன் சேர்ந்து சந்திரனும் வெளிப்பட்டது என்பதுதான் புராணம். ஆக அப்படி சந்திரனை கடலிலிருந்து வாங்கி கொண்டான் அல்லவா எம்பெருமான். ஆக பிரகலாத ஆழ்வானுக்கு பரிந்து இரணியனை இருபிளவாக்கி பங்கப்படுத்தின பெருமான் கடல் கடைகிற காரணத்தை கொண்டு மாமதியை வாங்கி கொண்டு விட்டதனால் அல்லவா அது கீழ்மண் கொண்டு மேல்மண் எரிந்து ஆரவாய் ஆரவாரிக்கிறது. கடல் அப்படியே அலைகள் வருகிறது, வரும்போது கீழே இருக்கிற மண்ணை தூக்கி மேலே போடும், மேலே இருக்கக்கூடிய அந்த வந்த மண்ணை தூக்கி கீழே எரியும். அப்படி அலை ஆரவாரிக்கிறது அலைகள். ஒருவன் நல்ல பொருளை வாரி கொடுத்து விட்டால் புலம்புவது இயற்கை தானே. என்னிடம் ஒரு நல்ல பொருள் இருக்கிறது, ஒரு நவரத்தின மோதிரம் இருக்கிறது, அதை ஒருவன் பிடுங்கி கொண்டு விட்டால் நான் புலம்பாமல் என்ன செய்வேன்? அது இயற்கை தானே. அதுபோல கடலும் ஆர்ப்பரிக்கிறது, ஆல ஆரவாரிக்கிறது, புலம்புகிறது. இங்கே வியாக்கியான வாக்கியங்கள் பார்க்கலாம். ரொம்ப நயமாக அமைந்திருக்கக்கூடிய வாக்கியங்கள். தன்னை நெருக்கி கடைந்து உள்ளுண்டான மதியை வாங்கியதனால் அல்லவோ இந்த கடல் இப்படி கிடந்து கூப்பிடுகிறது. என்னை போலே மதியிழந்தோ இக்கடலும் கூப்பிடுகிறது. மதியெல்லாம் உள் உள் கலங்குகிறே இவளும் கிடக்கிறது. ஒன்றுக்கும் விகிருதையாகாத நான் கலங்கி கூப்பிடுகிறார் போலே இருந்தது இந்த கடலும் தன் காம்பீரியமெல்லாம் அழிந்து கூப்பிடுகிறபடியும் என்று சொல்கிறார் உரையிலே. அற்புதமான உரை அல்லவா? என்னை போல நான் தான் மதி இழந்து போய் கூப்பிட்டு கொண்டிருக்கிறேன். இக்கடலும் மதி இழந்து விட்டு தன்னிடமிருந்த சந்திரனை இழந்த காரணத்தினாலே மதி இழந்து விட்டு அலைகடல் ஓசை அந்த ஒலித்து தன்னுடைய கம்பீரியத்தை எல்லாம் விட்டுவிட்டு, கடல் எவ்வளவு கம்பீரமானது அதையெல்லாம் விட்டுவிட்டு அது அலைமோதி கொண்டிருக்கிறது, சத்தத்தை எழுப்பி கொண்டிருக்கிறது, கூக்குரல் இட்டு கொண்டிருக்கிறது என்று பரகால நாயகி ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வருகிறாளாம். அப்படித்தான் நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை என்னுடைய உரை பார்க்கலாம். அங்கு ஓர் ஆள் அறியாய் அவுணனை பங்கமாயிரு கூறு செய்தவன். அவுணன் என்றால் அந்த இரணியன் ராட்சசன். பிரகலாத ஆழ்வான் சூளுரைத்த, அதாவது உறுதிமொழி கூறிய அந்த நேரத்திலே நரசிம்மமாக அவதரித்து அசுர இயல்புடைய இரணியனையும் மதிப்பினை போக்கி முயற்சியின்றி கிழித்து போட்டான். தன் விரல் நகங்களாலேயே கிழித்து போட்டான். அவனுக்கு ஏகப்பட்ட வரங்கள் வாங்கி வைத்திருந்தான் தேவர்களிடம். அவர்கள்தான் எல்லாவற்றையும் கொடுத்து விட்டு, வரத்தை கொடுத்து விட்டு பின்னர் முழித்து கொண்டிருப்பார்களே, அப்படி எல்லா வரமும் வாங்கி வைத்திருக்கிறான். அவனுக்கு தரையிலே சாவு வரக்கூடாது, வானத்திலே சாவு வரக்கூடாது, உலகத்தில் இருக்கிற ஆயுதங்கள் எதனாலும் சாவு வரக்கூடாது, பகலிலே வரக்கூடாது, இரவிலே வரக்கூடாது, மனிதன் எந்த மனிதனாலும் வரக்கூடாது, இல விலங்காலும் வரக்கூடாது. இப்படியாக பல சாபங்கள் பல வரங்களை பெற்று வைத்திருந்தான். அதனால யாரும் என்னை கொல்ல முடியாது என்ற தைரியத்தில் அவன் இருந்தான். அதனாலே செருக்கி தெரிந்தான். அதனால் தான் நானே கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருந்தான். எம்பெருமானை விட்டு நாராயணனே கடவுள் என்பதை விட்டு நானே கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருந்த இரணியனை அவனுடைய சாபங்களெல்லாம் பொய்த்து போகக்கூட, அவனுடைய வரங்கள், அவன் வாங்கிய வரங்களெல்லாம் பொய்த்து போக, என்னதான் இருந்தாலும் தன்னுடைய ஆட்கள் தானே தேவர்கள் கொடுத்து விட்டார்கள், அது பொய்த்து போகவிடக்கூடாது என்ற காரணத்தையும் கொண்டு பகலிலும் இல்லாமல் இரவிலும் இல்லாமல் சந்தி நேரத்திலே வானத்திலும் இல்லாமல் கீழும் இல்லாமல் தன் மடி மீது வைத்துக்கொண்டு, வீட்டுக்குள்ளும் இல்லாமல் வெளியிலும் இல்லாமல் தன் அந்த வாயிலில் கடையிலே வைத்துக்கொண்டு எந்த ஆயுதத்தையும் உபயோகிக்காமல் ஒரு நரமாக நரமாகவும் இல்லாமல் மிருகமாகவும் இல்லாமல் நரசிங்கமாக வந்து தன் கை விரல் நகங்களையே ஆயுதமாக கொண்டு இரணியனை இரண்டாக பிழித்தான் அல்லவா, அதைத்தான் சொல்கிறான். வெறுங்கையோடு வந்து தன் நகத்தாலே கிழித்து போட்டான் என்று உரை சொல் செய்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை. அங்கு ஓர் ஆள் அறியாய் அவுணனை பங்கமாய் இருகூறு செய்தவன். பங்கம் என்றால் அவனை பங்கப்படுத்தி விட்டான். அவன் வாங்கியிருந்த வரங்களெல்லாம் இருந்தும் கூட அவனை கொன்று விட்டார் அல்லவா, அதைத்தான் இரு இரு கூறாக பிளந்து கொன்றான் என்று சொல்லுகிறார். மங்குல் மாமதி வாங்கவேகொலோ பொங்குமாகடல் புலம்புகின்றதே. அப்படிப்பட்ட நரசிம்மன் அரியனவற்றை முயற்சியில்லாமல் செய்து நிறைவேற்ற வல்லவன். தன்னை நெருக்கி கடைந்து தன்னுள் இருந்த மதியை வெளிப்படுத்தியதனால் அல்லவோ வெளிப்படுத்தியதனாலோ இந்த கடல் இப்படி கிடந்து கூப்பிடுகின்றது. என்னை போல மதியிழந்தோ இக்கடலும் கூப்பிடுகிறது, மதியெல்லாம் உள்கலங்கி அன்றோ என்று திருவாய்மொழியிலே சொல்லுகிறாள். அதேதான் இவளும் கிடக்கிறாள். மதியெல்லாம் உள் உள்ளே கலங்கி கிடக்கிறது. அதனால்தான் சந்திரனை பார்த்து அவள் என்னை ஏன் இப்படி கொடுமை செய்கிறாய் என்று கேட்கிறாள். தென்றலை கேட்கிறாள், வாடைக்காற்றை கேட்கிறாள், இப்பொழுது கடலையும் கேட்கிறாள், கடலோசையும் கேட்கிறாள். எந்த ஒன்றினாலும் வேறுபடுத்தப்படாத இயல்பையுடைய நான் கலங்கி கூப்பிடுவது போலல்லவா இந்த கடலும் தன் பெருமிதத்தை எல்லாம் இழந்து அழிந்து கூப்பிடுகிற செயலும் என்னை போலத்தானே இந்த கடலும் கூப்பிடுகிறது. ஏன் என்னிடம் இருக்கும் அந்த காதலை நிறைவேற்றாமல் எம்பெருமான் என்னை தள்ளி வைத்திருக்கிறான். ஆனால் கடலோ, கடலில் இருக்கிற மதியை அவன் வாங்கி கொண்டு விட்டான். மதியை வானத்திலே உலவ விட்டிருக்கிறான். அதனை எண்ணி தன்னை இழந்தது அது அது கூப்பிடுகிறது. நானும் என் எம்பெருமானுக்காக கூப்பிட்டு கொண்டிருக்கிறேன், என் மதியை இழந்திருக்கிறேன், அதுபோல கடலும் மதி இழந்திருக்கிறது என்று அற்புதமாக இந்த பாசுரத்திலே சொல்லியிருக்கிறாள் பரகால நாயகி வடிவத்தில் இருக்கக்கூடிய திருமங்கையாழ்வார். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அனுபவிக்கலாம். சுருக்கமான பாசுரம் தான், நாலே வரிதான். எவ்வளவு லோடட் ஸ்டேட்மெண்ட் என்று சொல்வார்கள் அல்லவா, அது மாதிரி முழுக்க நல்ல செய்திகளை சொல்லுகிறது. அங்கு ஓர் ஆள் அறியாய் அவுணனை பங்கமாய் இருகூறு செய்தவன் மங்குல் மாமதி வாங்கவே கொலோ பொங்குமாகடல் புலம்புகின்றதே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச Ramanuja Dasan, திருவரங்கம். பிரகலாதனை காத்த எம்பெருமான் நரசிம்மமூர்த்தி திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் உரை பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.